கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாய் வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யோசபாத் என்ற ராஜாவுக்கு விரோதமாய் மூன்று கூட்டத்தார் அவனுக்கு எதிராய் கடந்து வந்தார்கள். அம்மோனியர், மோவாபியர், சேர் தேசத்தார். ஜனங்கள் எல்லாரும் வந்து, ராஜாவாகிய யோசபாத்தே, மூன்று கூட்டத்தார் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்லும்போது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்தில் புது பிரகாத் முக முகப்பிலே யூதா ஜனங்களும் எருசலேமின் கூடின சபையில நின்று கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் எல்லா ஜனங்களையும் கூட்டி செபிக்க தொடங்கினார். அவர் போர்க்களத்திலே போய் எத்தனை இராணுவ படை, எத்தனை காலாட்படை, குதிரைப்படை வந்திருக்கிறது என்று சென்சஸ் எடுக்கவில்லை. மாறாக தேவனுடைய ஆலயத்திலே ஜனங்களை கூட்டி சேர்த்து உபவாசித்து ஜெபிக்க தொடங்கினார். அந்த ஒரு ஜெபம்தான், எங்கள் தேவனே, அவர்களை நியாயம் தீர்க்க மாட்டீரோ? இன்னது செய்வதென்று எனக்கு தெரியவில்லை, எதிர்த்து நிற்க எனக்கு பலனில்லை, ஆனால் என் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றார். உடனே அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். சகல யூத கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது தேவனுடையது. நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள். இதோ அவர்கள் சீஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள். நீங்கள் அவர்களை யெருவேல் வனாந்தரத்துக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே கடையாந்திரத்திலே கண்டு சந்திப்பீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நாளைக்கு அவர்களுக்கு கர்த்தர் எதிராக செய்வதை நீங்கள் பார்ப்பீர்கள். பயப்படாமலும் கலங்காமல் இருங்கள். இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று சொன்னார். பின்பு யோசபாத் இந்த வார்த்தை கிடைத்த உடனே அவன் ஜனத்தோடு ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதமணிந்தவர்களுக்கு முன்பாக கடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகர் குறி குழுவை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதவியிருந்த அம்மோனியரும் மோவாபியரும் சேர் தேசத்தாரும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். எப்படியெனில் அம்மோனியர் மோவாபியருக்கும் சேயீர்மலை தேசத்தாரை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். சேயீர் குடிகள் அழித்து தீர்த்த பின் தாங்கள் தங்களில் ஒருவரை ஒருவர் அழிக்கத்தக்கதாக கை கலந்தார்கள்.
யூதா மனுஷர் வனாந்தரத்திலுள்ள சாமக்குட்டண்டையிலே வந்து அந்த ஏராளமான கூட்டம் இருக்க திக்கை நோக்கி பார்க்கும்போது இதோ அவர்கள் தரையிலே விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். ஒருவரும் தப்பவில்லை. யோசபாத்தும் அவருடைய ஜனங்களும் அவருடைய உடைமைகளை கொள்ளையிட்டு வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது இருந்தது. மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாயிருந்தது. நாலாம் நாளிலே பெரேக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் இந்நாள் வரைக்கும் அது பெரேக்கா என்று பெயரிடப்படுகிறது. மூன்று கூட்டத்தார் யுத்தத்திற்கு வந்தார்கள், அம்மோனியர், மோவாபியர், சேர் தேசத்தார். ஆனால் யோசபாத் ஜெபித்து பாடி துதி செய்ய தொடங்கின உடனே இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று அறிந்த உடனே போர்க்களத்திலே படை வீரர்களை கொண்டு போகவில்லை, இராணுவ படை, குதிரைப்படை, காலாட்படை கொண்டு போகவில்லை, தலைச்சீரா கவசம், பட்டயம், கேடகம் கொண்டு போகவில்லை. மாறாக பாடகர் குழுவை கொண்டு போய் போர்க்களத்தில் நிறுத்தி கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடி துதி செய்ய தொடங்கின மாத்திரத்திலே கர்த்தர் ஒரு குழப்பத்தின் ஆவியை ஒன்றாய் கூடி வந்த மோவாபியர், அம்மோனியர், சேதேசாக்களை கட்டவிழ்த்தார். அவர்கள் ஒருவரை ஒருவர் அடித்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாமக்குட்டண்டை திக்கை நோக்கி பார்க்கும்போது செத்த பிரேதங்களாய் கிடந்தார்கள். அவர்கள் கொண்டு வந்ததை இவர்கள் எடுத்துக்கொண்டு நடனமாடி ஸ்தோத்தரித்தார்கள். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட உனக்கு விரோதமாய் மூன்று கூட்டம் கூடி உன்னை அலக்கடித்து கொண்டிருக்கலாம். உன் வீட்டாரே உனக்கு சத்துருக்களாக இருக்கலாம். நீ வேலை செய்யும் ஸ்தலத்திலே உனக்கு எதிராய் ஒரு குழு எழும்பியிருக்கலாம். ஊழியத்திலே உனக்கு விரோதமாய் ஒரு குழு எழும்பியிருக்கலாம். உன் தனிப்பட்ட வாழ்க்கையிலே சத்துருடைய போராட்டத்திலே நீ தடுமாறி கொண்டிருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீ இருந்தாலும் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடி துதி செய்வாயானால், ஆண்டவரே அவளை நியாயம் தீர்க்க மாட்டீரோ, இன்னது செய்வதுன்னு எனக்கு தெரியவில்லை, எதிர்த்து நிற்க எனக்கு பலன் இல்லை, என் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி நீ சொல்லுகிற மாத்திரத்திலே கர்த்தர் உனக்காக யுத்த களத்திலே இறங்குவார், யுத்தத்தை செய்வார். அவர் இப்படிதான் கர்த்தர் யுத்தம் செய்யணும்னு நாம் ஆண்டவருக்கு படிப்பிக்க கூடாது. கர்த்தருக்கு எப்படி உனக்கு யுத்தம் செய்ய வேண்டும் என்று அறிந்திருக்கிறார். அவர் இந்த இடத்துல குழப்பத்தின் ஆவியை அனுப்பினார். ஒருவரை ஒருவர் அடித்து வெட்டுண்டு மடிந்தார்கள். அந்த வந்த உடைமைகளை எல்லாம் எடுத்து பெரேக்கா கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி பெயரிட்டு கடந்து வந்தார்கள். ஆமென். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கூட உனக்கு விரோதமாய் நீ நன்மை செய்யும் போது ஒரு கூட்டம் எழும்பலாம். ஆனால் அந்த கூட்டத்திற்கு எவ்வளவு வேணும் பயப்படாதே.
நீ ஆண்டவரை துதி, அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி கர்த்தர் உன் பட்சத்தில் இருந்து உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். உனக்கு விரோதமாய் மந்திர கட்டுகள் இருக்கலாம், சூனிய கட்டுகள் இருக்கலாம், அந்தகார கட்டுகள் இருக்கலாம், பலவீன கட்டுகள் இருக்கலாம், இருளின் கட்டுகள் இருக்கலாம். உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர். எல்ஷடாய் என்ற நாமம் உள்ளவர், சர்வ வல்லமை உள்ள தேவன், சேனைகளின் கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த யுத்த களத்திலே யுத்தத்தை கர்த்தர் கரத்திலே ஒப்புக்கொடு. ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே அப்பா, யோசபாத்துக்கு விரோதமாய் வந்த அந்த மூன்று கூட்டத்தாரையும் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று பாடி துதி செய்ய தொடங்கின மாத்திரத்திலே கர்த்தர் யுத்த களத்திலே இறங்கி யுத்தத்தை செய்த ஆண்டவரே, அவர்கள் ஒருவரும் தப்பக்கூடாதபடிக்கு மாண்டு போனதை நாங்கள் பார்க்கிறோமே. துதியிலே எவ்வளவு வல்லமை அப்பா, ஜெபத்தில் எவ்வளவு வல்லமை, அது அரண்களை நிர்மூலமாக்கக்கூடிய போராயுதமாக இருக்கிறது அப்பா. தேவனே, இன்னைக்கு பிள்ளைகள் மௌனமாக இராதபடி துதித்து ஆண்டவரை ஜெபித்து ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்யும். தாழ்த்துகிறோம், கரத்திலே கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த லிங்க்ல இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா ஆண்டவரே, யூடியூப்ல பார்க்கிறவர்களுக்காய் ஜெபிக்கிறோம். எப்படிப்பட்ட யுத்த களத்திலே நின்று கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, அவளை துன்பப்படுத்துகிற தேசத்திலே சத்துருக்கள் எழும்பி அவர்களுக்கு விரோதமாய் நிற்கும் போது ஆண்டவரே, பூரிகைகளை எடுத்து பெருந்தொனியாய் துணிக்கும் போது அவளை நினைவு கூர்வேன், பகைஞருக்கு நீங்களாக்கி ரட்சிக்குவேன் என்ற எண்ணாகமம் ஒன்பது பத்திலே சொல்லப்பட்ட பிரகாரமாய் ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காதே போகும்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். சத்துரு எத்தனை ரூபத்தில் வெள்ளம் போல் வந்தாலும் தேவ ஆவியானவர் ஜெயக்கொடியா இருக்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். ஆண்டவருடைய மகிமை வெளியரங்கமாகட்டும். யோசபாத்தை கடாட்சி தருளின தேவன், யோசபாத்துக்கு இறங்கின தேவன் ஆண்டவரே, யோசபாத் வாழ்க்கையிலே மகிமைப்பட்ட தேவன் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்படியே செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தி ஆசீர்வதி இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.